நீங்கள் ஐந்தெழுத்தை பற்றி இவ்வளவு பெருமையாக சொல்லுகிறீர்களே, உண்மையில் அந்த ஐந்தெழுத்தில் என்னதான் இருக்கிறது என்று நம்மை போல யாராவது சிவவாக்கியரிடம் கேட்டிருக்க கூடும். அவர் அதற்கு ரொம்ப அருமையாக ஒரு விளக்கம் சொல்லுகிறார். ஆன ஐந்தெழுத்து இருக்கிறதே, அது எப்பேற்பட்டது தெரியுமா? அதற்குள் தான் அண்டமும் இருக்கிறது, அகண்டமும் இருக்கிறதுங்கிறார். அண்டம் என்பது இந்த உலகத்தை குறிக்கும். இதுபோல் நூற்றுக்கணக்கான உலகங்கள் இருக்கின்றனவே, அதான் அண்டத்தை விட பெருசு பிரம்ம அண்டம். அதை நம்ம பிரம்மாண்டம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். பிரம்மாண்டம் என்பது அனைத்து அண்டங்களினுடைய தொகுப்பை குறிக்கும். நாம் இன்னைக்கு ஒரு சினிமா திரைப்படம் பார்த்துட்டு வந்தா கூட படம் எப்படிடா இருக்குன்னு கேட்டா பிரம்மாண்டம்ங்கிறோம். அந்த வார்த்தையோட அர்த்தமே தெரியாமல் அல்ப விஷயங்களுக்கெல்லாம் அதை பொறுப்பு பயன்படுத்துகிற ஒரு பாங்கு இன்னைக்கு வந்து விட்டது. ஆனால் ஆன ஐந்தெழுத்துளே அண்டமும் அகண்டமும் என்கிறார். அனைத்தும் இந்த ஐந்தெழுத்திலே அடக்கமா? அப்படியா? அப்படியானால் இந்த ஐந்தெழுத்தை ஆளக்கூடியவர்களாக யார் இருக்கிறார்கள்? ஆன ஐந்தெழுத்துளே ஆதியான மூவரும் என்கிறார். இந்த உலகை படைக்கக்கூடிய நான்முகன், படைத்த உலகை காக்கக்கூடிய திருமால், அனைத்தையும் அழித்து மறைத்து அருளக்கூடிய சிவபெருமான் ஆகிய மூவரும் இதற்குள் இருக்கிறார்களாம்.